வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி, உருளைக்கிழங்கு மசாலா போண்டா. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம வந்து இதை வந்து கல்யாண வீட்டில், டீ கடையில், ஹோட்டலில் சாப்பிட்ருப்போம். அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்டான இந்த உருளைக்கிழங்கு மசாலா போண்டா நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ நான் இதுக்கு வந்து ரெண்டு இந்த அளவுக்கு பெருசான உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவு பெருசான உருளைக்கிழங்கை எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா மேஷரால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் பதமாக வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் குழையாமல் ரொம்ப வேகாமல் கரெக்டாக இருக்கணும். இப்போ நான் உருளைக்கிழங்கு மசிச்சுட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு வாணலை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குங்க. கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்து ரெண்டும் பொரிஞ்சதும் இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் இஞ்சியும் நல்லா வதங்கினா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் கொஞ்சம் வதக்கிட்டு இதுக்கு வந்து மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு இடையில கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து மீடியம் சைஸில் உள்ள ரெண்டு பெரிய வெங்காயம். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து கண் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப அதிகமாக வதங்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி வதக்கிக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த மசாலாவில் ஒட்டும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, அதுக்கு குறைவாகவே கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வெங்காயம் வதக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ரொம்ப வெங்காயத்தை வதக்கக்கூடாது, அதை அதுக்காக வேகாமல் இருக்கக்கூடாது. ஓரளவு கண்ணாடி பதம் வதங்கின பிறகு நீங்கள் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்துக்குங்க. இப்போ எல்லாமே இதில் அந்த உருளைக்கிழங்குல சேர்கிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்குங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும் உருளைக்கிழங்கோட எல்லா மசாலாவும் சேர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ வேறு ஒரு பவுலில் நான் மாற்றிட்டேன். இப்போ நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு உருட்டிக்கிங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி உருட்டிக்கிங்க. பாருங்கள், உங்களுக்கு மசாலா எல்லாமே உருளைக்கிழங்கோட சேர்ந்துருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான பக்குவம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே உருட்டிட்டு பார்க்கலாம். நான் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்தேன். இதுக்கு மொத்தமாக எனக்கு ஒரு பதினஞ்சு உருண்டை வந்திருக்கு. இப்போ இந்த உருண்டைகள் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேறு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், வறுத்து அரைச்ச ஜீரகத்தூள், கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தை நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டை சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுக்குங்க. முதல்ல நல்லா கொஞ்சம் கட்டியாக நம்ம பிசைஞ்சுக்கணும் கையால். எடுத்ததுமே தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி கையால் எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் மாவோட நல்லா கலந்துருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி கையாலே கரைச்சிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த உருண்டைகளை முக்கி எடுக்கும்போது கரெக்டாக கோட்டாகும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகள் எல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா இதில் சேர்த்து நம்ம இது மாதிரி துவச்சி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ண மாதிரி டிப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு எல்லா இடத்துலையும் நல்லா இந்த உருண்டையில் ஒட்டி வரும். இப்போ ரெண்டு விரலால் அது அப்படியே சூடான எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் வந்து மிதமான சூடில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டையையும் இந்த மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு ரெண்டு விரலால் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மாவு வேஸ்ட் ஆகாமல் நீ எண்ணெயில் போடலாம். இது மாதிரி நான் ஒரு ஒரு ஏழு உருண்டை போட்டிருக்கேன். அப்படியே விட்டுருவோம், கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ ஓரளவு வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே பெரட்டி விடுங்க. இது சட்டுன்னு சீக்கிரம் வெந்துடும், எண்ணெயிலெல்லாம் ஒட்டாது. கொஞ்சம் வெந்தோடனே இப்படி திருப்பி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா மொறு மொறுப்பாக நல்லா மேலேயும் நல்லா வெந்த பிறகு நிறம் நல்லா மாறின பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பாக வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பான அந்த கடலை மாவோட உள்ளே இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்நாக் தான் இது. கல்யாண வீட்டிலலாம் நம்ம முதல்ல சாப்பிட்ருப்போம். ஒரு சி கொஞ்சமாக ஒரு ஹல்வா, இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு போண்டா, ஒரு ஃபில்டர் காஃபியோடு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். அந்த கடலை மாவு மசாலா மேலே நல்லா கோட்டாய் கிறிஸ்பாக இருக்குது. உள்ளே வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலா சாஃப்டாக இருக்குது. சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக சுவையாக இருக்கும். இந்த மேலே உள்ள கிறிஸ்பியான அந்த கோட்டிங்கோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.